ஹோட்டலில் சிறுமி சீரழிப்பு, கைதான கவர்ச்சி நடிகை. யார் இந்த minu muneer? பின்னணி என்ன?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். minu muneer Kerala இண்டஸ்ட்ரியில ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்னு சொல்லப்படுறவங்க தான் இவங்களே. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் வேற இருக்கு. என்னன்னா சர்ச்சை minu muneer. இவங்க நடிக்கிற காலத்துல இருந்தே பல பேர் மேல வந்து சர்ச்சை குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இவங்க வந்து எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க, இந்த நடிகர் இருக்காரு, இவர் சும்மா இல்லைங்க, எல்லா நடிகை நடிகைகள்ட்டையும் சில்மிஷம் பண்ணுவார் அப்படின்னு பல பேர் மேல புகார் கொடுத்து பிரச்சனையை உண்டாக்குனவங்க தான் இந்த minu muneer. ஆனா இன்னைக்கு அவங்க மேலேயே ஒரு பாலியல் புகார் கொடுத்துருக்காங்க. என்னடா இது, இவங்க தானே பிரச்சனை பண்ணுவாங்க, இப்ப இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கே அப்படின்னு கேரளா இண்டஸ்ட்ரியை ஆட்டம் கண்டு போயிருக்கு. சரி, அப்படி என்ன குற்றச்சாட்டு, இவங்க மேல கொடுக்கப்பட்ட அந்த பாலியல் புகார் என்ன அப்படின்னு விரிவா பார்ப்போம். minu muneer, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தாங்க, இங்க வந்து ஒரு கேரளா ஆக்ட்ரஸ், அதையும் தாண்டி ஒரு கவர்ச்சி நடிகை. இவங்க எந்த படத்துல நடிச்சாலும் கவர்ச்சிக்கு பஞ்சமே இல்லாம நடிப்பாங்க. முக்கியமா இந்த புல்லுக்கட்டு முத்தம்மா, பால்காரி போன்ற படங்கள்லாம் கவர்ச்சியை வந்து அப்படி அள்ளி வீசியிருப்பாங்க இவங்க. இவங்க இப்படி இருக்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் இவங்களுக்கு பல பட வாய்ப்புகள் வந்து குறையுது. ஏன்னு கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க, இல்லை எனக்கு வந்து பட வாய்ப்புகள் வராதுக்கு காரணம் வந்து பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கேரளா சினிமால வந்து ஒரு பிரச்சனை வந்தது. என்னன்னு பார்த்தா கேரள நடிகைகளுக்கு வந்து பாலியல் தொல்லை அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி வந்து அமைக்கிறாங்க. அந்த ஹேமா கமிட்டி வந்து விசாரணை பண்றாங்க. ஓகே, பாதிக்கப்பட்ட நடிகைகள் யாரு, யார் அந்த தொல்லையை கொடுத்தது அப்படின்னு விசாரிக்கும் போது உடனே அம்மையார் வராங்க. என்னன்னு சொல்றாங்கன்னா, நான் நடிக்கும் போது கூட எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தா நடிகர் ஜெயசூர்யா, முகேஷ் போன்ற பல பேர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நான் ஒரு படம் நடிச்சிருந்தேன், அப்ப ஜெயசூர்யா வந்து என்னை கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்க வந்துட்டாரு, நான் தள்ளி தள்ளி விட்டுட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, இங்க பாருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்தாதான் பட வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்குமே, இந்த மாதிரிலாம் பண்ணி உங்களுக்கு பட வாய்ப்பே கிடைக்காது அப்படின்னு சொன்னாரு. ஆனா நான் வந்து அதெல்லாம் ஒத்துக்கவே இல்லை, அதனாலதான் எனக்கு பட வாய்ப்பே வரல. நான் சொன்னேனே எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்னு, அதுல ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை, என்னை வந்து பாலியல் இச்சைகளுக்கு வந்து உட்படுத்தினாங்க, ஆனா நான் பண்ண மாட்டேன்னு சொன்னோடனே எனக்கு பட வாய்ப்பை குறைச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்தாங்க. ஓகே, இவங்க பல நடிகர் நடிகைகள் மேல வந்து புகார் கொடுத்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் ஒரு ப்ரொடியூசர் வந்து இவங்க மேலே ஒரு புகார் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா, அதாவது என்னோட போட்டோவை, அவர் பேர் வந்து பாலச்சந்திரன், கேரளால வந்து ஒரு ஃபேமஸான ப்ரொடியூசர். அவர் என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கிறார் பார்த்தீங்கன்னா, என்னோட போட்டோவை என்னோட பர்மிஷனும் இல்லாமையே சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணி ஆபாசமான கருத்தால போட்டிருக்காங்க, இதால வந்து எனக்கு வெளியே தலை காட்டவே முடியல அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்காங்க கேரளா போலீஸ் ஸ்டேஷன்ல, கேரளால இருக்க எர்ணாகுளம் போலீஸ் ஸ்டேஷன்ல. உடனே போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஆஹ் விசாரணை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஜாமீன் வெளியே வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவங்க மேல ஒரு பாலியல் புகார் வந்து பதிவு செய்யப்படுது. என்னன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினான்குல இவங்களோட சொந்தக்கார ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அப்போ ஒரு பதினான்கு பதினாறு வயசு இருக்கும், பத்தாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட ஆசை வார்த்தைகளை கூறி, அம்மா நீ வா, உனக்கு வந்து ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் ஆக்குற அப்படின்னு சொல்லி சென்னைக்கு கூட்டு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்த பிறகு திருமங்கலத்தை வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. தங்கின இவங்க அடுத்த நாள் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, அண்ணா நகர்ல ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்திருக்காங்க. ரூம் எடுத்த பிறகுதான் பல பிரச்சனைகளே அங்க வந்திருக்கு. ஏன்னா அந்த பொண்ணை கூட்டிட்டு அந்த ரூம்குள்ள போயிருக்காங்க. விட்டுட்டு இவங்க வெளியே வந்துட்டாங்க. திடீர்னு ஒரு அஞ்சு பேர் யாருன்னே தெரியல, நல்ல ஒரு வாட்ட சாட்டமா இருக்காங்க. அந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்க ரூமுக்குள்ள அந்த அஞ்சு பேர் போயிருக்காங்க. போய் வந்து பா அந்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க. உடனே அந்த பொண்ணு கத்தி கூச்சலிட்ட பிறகு அவங்க போயிருக்காங்க. அப்புறம் இந்த பொண்ணு வெளியே வந்திருக்கு, ஊ சொந்த ஊரை பார்த்து போயிருக்கு. தெரிஞ்சிச்சு இவங்க நம்மளை ஏமாத்த பாக்குறாங்க, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை வந்து சீரழிக்க பாக்குறாங்கன்னு சொல்லினா அந்த பொண்ணு தப்பிச்சு ஓடி வந்திருக்கு சொந்த ஊருக்கு. வந்த பிறகு இப்ப அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கு. அந்த பொண்ணு திருமணம் முடிஞ்ச ஒரு பெண்ணு. அவங்க வந்து அவங்க கணவர்கிட்ட இந்த விஷயம் சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அது காரணம் இந்த நடிகை தான் அப்படின்னு. உடனே ஹஸ்பண்ட் சும்மா இருப்பாரா? உடனே கேரளால இருக்க எர்ணாகுளத்துல போய் புகார் கொடுக்குறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரி என்னோட மனைவிக்கு வந்து அநீதி நடந்திருக்கு, நீங்க தான் வந்து நீதி வாங்கி தரணும்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. உடனே போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினான்குல, அது நடந்த இடம் சென்னை, அதனால நீங்க அங்க போய் புகார் கொடுங்க அப்படின்னு சொன்னே கேஸை மாத்தி விட்டுருக்காங்க. உடனே ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் இங்க வந்து புகார் கொடுக்கும்போது உடனே போலீஸ் வந்து அந்த கேஸை எடுத்து பதிவு செஞ்ச பிறகு அதிரடியாக உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, கேரளாவுக்கு வந்து மினு முன்னீரை கைது செஞ்சிருக்காங்க. இப்போ மினு முனி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இல்ல நான் வந்து அது பண்ணலைங்க, எனக்கு அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லாம சொன்னாலும், ஆனா போலீசார் வந்து கிடுக்குப்புடி விசாரணை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அந்த அஞ்சு பேர் யாரு, இப்ப இருக்க அந்த தகவல் படி பார்த்தா அந்த அஞ்சு பேர் வந்து ஒரு ஃபேமஸான ஆக்டர், அது அரசியல் தலைவராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கேஸு முழுசா விசாரணை முடிஞ்ச பிறகுதான் அந்த அஞ்சு பேர் யாரா இருக்கும், எதுக்காக இந்த நடிகை இந்த பெண்ணை அவங்களுக்கு வந்து விருந்து ஆக்குனாங்க அப்படின்னு தெரிய வரும். அதனால பொறுத்து இருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.